ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நைட்டு நம்ம வீட்டில் என்ன டின்னர்னு பார்த்தீங்கன்னா பருப்பு உருண்டை குழம்பு வித் ரைஸ். இது வந்து நான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ண போகிறேன் மாமாக்காக. மாமா வந்து ஒர்க்குக்கு போய்க்கிறாங்க, அவங்க வரக்குள்ளே ட்ரை பண்ணலான்னு இருக்கிறேன். இது வந்து என் கசின் சிஸ்டர் இந்த ரெசிபி கொடுத்தாங்கன்னு ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ண போகிறேன். நல்லா இருக்குமா இல்லை சொதப்புமான்னு தெரியல. சரி பார்ப்போம். சாமி கும்பிட்டு நல்லபடியாக நடக்கணுன்ட்டு வேண்டிக்கலாம். ஓகேவா? நான் வந்து பாருங்கள், பருப்பு வந்து கடலப்பருப்பு துவரப்பருப்பு ஆஃப் ஆஃப் டம்ளர், அதாவது இந்த டம்ளரில் ஆஃப் ஆஃப் போட்டிருக்கேன், ஊற வச்சுருக்கேன். 2 ஹவர்ஸ் ஊற வச்சுருக்கிறேன். பார்த்துட்டிங்கன்னா வரமிளகாய், சோம்பு, அப்புறம் பூண்டு, அவ்வளோதான். சரிங்களா? கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். இது நல்லா கிரைண்ட் பண்ணிக்கலாம். பாப்பா வேறு அழுக ஆரம்பிச்சிட்டா, மாமா வரக்குள்ள எப்படி முடிக்க போகிறேன்னு தெரியல, பார்ப்போம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வந்து கொஞ்சம் தரி தரியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப நைஸாகவும் அரைக்கக்கூடாது, ஒரு லெவலுக்கு அரைச்சிட்டேன். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், நல்லா இது பண்ணியாச்சு, அரைச்சாச்சு. இப்போ வந்து வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், வெங்காயத்தை நல்லா பொடி பொடியாக அறுத்துக்கணும். அப்புறம் வந்து மெயினாக அரைக்கும் போது தண்ணி ஊற்றாமல் அரைக்கணும். பாருங்கள், நல்லா ஏற்கனவே அதுலேயே நல்லா ஊறி இருக்கும் தண்ணி. தண்ணி ஊற்றாமல் அரைச்சா வெங்காயமும் தண்ணி ஊறும். அதனால் தண்ணி ஊற்றாமல் அரைச்சா நல்லாயிருக்கும். அதே மாதிரி எல்லாமே பிடிச்சிட்டு உருண்டைகள்லாம் வாங்க தாளிச்சிக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம், கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கலாம், போதும். வெந்தயம் கொஞ்சம் போட்டுக்கலாம், கடுகு கொஞ்சம் போட்டாச்சு, கொஞ்சம் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் தான் டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு 2 வரமிளகா போட்டுக்கலாம். நல்லா விடணும். வெங்காயம் வணக்கிறதுக்கு கொஞ்சோண்டு கல் உப்பு போட்டுக்கலாம். உருண்டையிலேயே உப்பு போட்டிருக்காரு, உப்பு இதில் கொஞ்சோண்டு போட்டுக்கலாம், ஏன்னா புளியும் ஊற்றுவோம், அதனால் பார்த்துட்டு போட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் வெங்காயம் பாருங்கள், அரை வேக்காடு வெந்துருச்சு. இப்போ தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி வந்து நல்லா வேகணும். இப்போ வந்து கொஞ்சம் மஞ்சத்தூள் ஒரு டீஸ்பூன் போதும். மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். மல்லித்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். கொஞ்சம் மல்லித்தூள். இது கறி மசால் தூளும் போடலாம், இல்லைன்னா குழம்பு மிளகாய் தூளும் போடலாம். நான் வந்து கறி மசால் தூள் போடுறேன், கொஞ்சமாக, ரொம்ப வேண்டாம். அப்புறம் மிளகாய்த்தூள், மெயின் மிளகாய்த்தூள். மிளகாய் வந்து நம்ம உருண்டையிலேயே போட்டு இது பண்ணியிருப்போம். இங்கே தாளிக்கும் போது 2 போட்டிருப்போம்.
இப்போ கொஞ்சோண்டு ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், தக்காளியெல்லாம் நல்லா கரைஞ்சிருச்சு. இந்த சமயத்தில் புளி ஊற்றிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், புளி தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ பருப்பு உருண்டை எடுத்து போட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், பருப்பு உருண்டை இவ்வளோ போட்டாச்சு. கரெக்டாக 20 நிமிஷம் வேக விட்டுலாம். ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக குழம்பு ரெடி. பாருங்கள், மாமா வந்துட்டார். சாப்பிட்டு ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் போய் சாப்பிட போகிறோம். பருப்பு உருண்டை குழம்பு சூப்பராக இருக்குதுன்னு மாமா சொல்லிட்டாரு. நானும் சாப்பிட்டு உங்களுக்கு ரிவ்யூ சொல்கிறேன்.
Tata bye bye.
சாப்பிட்டு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நானும் சாப்பிட்டுக்கிறேன், மாமாவும் சாப்பிட்டுக்கிறாரு. உண்மையுமே சூப்பராக இருக்குது பருப்பு குழம்பு. கண்டிப்பாக இந்த நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கணும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கீழே இருக்கிற பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்கள் ஃபோனுக்கு வரும். எல்லோரும் சந்தோஷமாக இருங்க. பாய், டாட்டா. இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். மாமா
Tata bye bye. இன்னைக்கு கொஞ்சம் வேலை ஜாஸ்தி, டயர்டு. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
கமெண்ட் பண்ணுங்க. நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க.
சாப்பிட்டு தேடி வந்து கழுவி ஊற்றுங்க.
உங்கள் வீட்டு பிள்ளையா நினச்சி கொஞ்சம் பார்த்து. பாய் பாய்.